பதினெட்டு வயதிற்கு பூர்த்தியடையாத சிறுவர்கள் கார் அல்லது இருசக்கர வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர்கள் ஓட்டிய வாகன பதிவு அதாவது ஆர்சி புக் ரத்து செய்யப்படும், ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்று தமிழக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள மாணவர்கள், சிறுவர்கள் வாகனம் ஓட்டி வருவதால் அதிக விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. இதுகுறித்து தமிழக போக்குவரத்து துறை பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் விபத்துகள் குறையவில்லை. விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் காயமடைந்தாலோ அல்லது இறந்தாலோ வாகனத்தை மைனர் அல்லது யாராவது இயக்கினால் வாகன உரிமையாளர்களிடம் இருந்து இழப்பீடு பெற மத்திய மத்திய மோட்டார் வாகன சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதை திருத்தம் செய்யப்பட்டது. இதையடுத்து தமிழ்நாட்டில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோர் வாகனம் ஓட்டினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பதினெட்டு வயது நிரம்பாத சிறுவர்கள் கார் அல்லது இருசக்கர வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர்கள் இயக்கிய வாகனத்தின் பதிவு அதாவது ஆர்சி புக் ரத்து செய்யப்படும். மேலும் வாகனம் ஓட்டி பிடிபடும் சிறுவர்கள் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதமும் இருபத்தி ஐந்து வயது வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விதிமுறை வரும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலாகிறது என்று தமிழக போக்குவரத்து துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது.